பாய், இப்ப தீபாவளிக்கு முன்னாடி யம தீபம் முன்னோர்களுக்காக மூதாதையர்களுக்காக ஏத்துவாங்க இல்லையா? அந்த யம தீபம் எப்படி ஏத்துறது, அது ஏத்துவதால் என்ன பலன்?
அதில் உடம்பு முடியாதவங்க ரொம்ப கொஞ்சம் பயந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களோட பேரை வச்சு கூட நீங்கள் அதை மனசில் வேண்டிக்கலாம். உங்க உடம்பு நல்லா நல்லா இன்னும் அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க இந்த யம தீபம்ன்றது இதுக்காக இந்த யம தீபம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அது பேரே யம தீபம்னு வச்சாங்க. நான் சொன்ன மாதிரி இது கரெக்டாக பண்ணுங்க மக்களே, 100க்கு 100% இது இந்த நன்மை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு சேரும். ஏன்னா
சிறப்பு பாய், சிறப்பு. முதல்ல யமதீபம் அப்படின்னாலே பயந்தது போக அது ஏத்துறதால என்ன பலன்ற அந்த அவேர்னஸோட மக்கள் ஏத்துனாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு நிறைய புண்ணியா பலன் கிடைக்கும். MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இப்ப தீபாவளிக்கு முன்னாடி யமதீபம் முன்னோர்களுக்காக மூதாதையர்களுக்காக ஏத்துவாங்க இல்லையா? அந்த யமதீபம் எப்படி ஏத்துறது, அது ஏத்துவதால் என்ன பலன்?
சொல்லி யம தீபம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாதும்மா. யம தீபம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துலேருந்து யம தீபத்துக்கு வந்து அந்த அளவுக்கு அதோட பவர் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி விஷயம் ஒன்று இருக்காருன்னு இப்போ இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆதி காலத்துலேருந்தே அதை கரெக்டாக நம்ம என்ன சொல்கிறது, பாட்டி குழு பாட்டி அப்படி தாத்தா போனீங்கன்னா யம தீபம்னா என்னன்னு தெரியும். ஆனால் யம தீபம் ஏற்றுறது நல்லதா கெட்டதானா 100க்கு 100% நல்லது. அது நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு மறைஞ்ச முன்னோர்களுக்கும் சரி, இப்போ நம்ம கூட இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப நல்லது. ஏன்னா முன்னோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவும் பெருசாக செஞ்சதில்லை இல்லையா?
ஆமா. ம்.
அவங்களுக்கு நம்ம இது நல்லது செஞ்சால் அவங்க அந்த சொல்கிறது அவங்களோட மன அமைதி சாந்தி ஆகிறதுக்காகவும் இறைவனிடம் நல்ல வழியில் போய் சேர்றதுக்காக இது செய்கிறது.
ம்.
ஆனால் இந்த விஷயம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இந்து சமுதாயப்பட்டவங்க மட்டும்தான் இந்த விஷயம், இஸ்லாத் ஆளுங்களுக்கு கிடையாது.
ம்.
ஸோ இது இந்து ஆளுங்க மட்டும் சொல்கிறேன். யம தீபம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அது எப்படி செய்யணும் என்னன்னு நான் சொல்லிட்டேன். முதல்ல எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். இந்த தீபம் வந்து வீட்டுக்கு உள்ளே ஏற்றக்கூடாது, வீட்டுக்கு வெளியில் ஏற்றணும்.
ம்.
வீட்டுக்கு வெளியிலையோ மொட்டை மாடியிலையோ டேங்க்கு மேலேயோ பர்ணை மேலேயோ, ஸோ வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் உயரமான தீபம். இந்த தீபம் கீழே இருக்கக்கூடாது, மேலே பறக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்.
ஸோ ஒரு காம்பவுண்டு செவுரு மேலே வைக்கலாம், இல்லை வீட்டு ஓடு மேலே வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லை தனியாக ஒரு ஸ்டூல் வச்சு கூட கொஞ்சம் உயரமாக, தரையில் வைக்கக்கூடாது, கால் பரத்தில் வைக்கக்கூடாது, வைக்கணும். தெற்கு பார்த்த மாதிரி வைக்கணும். அது தீபம் எரியறோட விளக்கு டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா தெற்கு, ஆமாம் தெற்கு திசையில் பார்த்த மாதிரி எரியணும்.
ஓ, தெற்கு திசை நோக்கி.
முடிச்சு 2. மூணாவது, வீட்டில் யூஸ் பண்ணுற விளக்கு யூஸ் பண்ணக்கூடாது. தனியாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு விளக்கை வாங்கி, மண் விளக்கு வாங்கி, அதுக்குன்னு கொஞ்சம் எண்ணெய் புதுசாக வாங்கி புது திரி போட்டு எண்ணெய் ஏற்றி வைக்கணும். எப்போ இது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா யம தீபம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வரும் 18ஆம் தேதி. ஸோ தீபாவளி வந்து 21க்கு வருதுன்னு நினைக்கிறேன், 20ஆம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன்.
20ஆம் தேதி. 20.
அதுக்கு 2 நாள் முன்னாடி 18ஆம் தேதி யம தீபத்தை ஏற்றணும். இது டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6லேருந்து 7 இல்லை 7லேருந்து 8. ஸோ உங்களுக்கு இந்த 2 மணி நேரம் கேப்பில் எப்போ வேணாலும் ஏற்றிக்கலாம். விளக்கு கம்பல்சரி 1 மணி நேரம் எரியணும்.
6லேருந்து 7 மணி வரைக்கும் ஏற்றலாம், இல்லை 7 to 8 மணி வரைக்கும் ஏற்றலாம்.
எப்ப ஏத்துறோமோ அதுல இருந்து ஒரு 1 hour.
1 hour time. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா நாளும் விளக்கு ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது, வீட்டில் விளக்கு ஏற்றுறதுலாம் காமன். ஆனால் அந்த யம தீபம்ன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலு. வருஷத்துலேயே ஒரு நாள் தான் வரும், ஒரு நாள் 2 டைம் தான் வருமே. இதை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா உங்கள் முன்னோர்கள் நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல விஷயம்.
ம்.
ஸோ எப்படின்னா தீபத்தை ஏற்றிடுறோம், உயரமான இடத்துல வச்சிடறோம், நல்லெண்ணெய் போட்டுடுறோம், விளக்கு ஏற்றிடுறோம். ஏற்றிட்டு வணங்கக்கூடிய வேண்டியக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த உங்கள் தாத்தா பாட்டி பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களோட மனிமதி சாந்தியாக இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், இறைவன் பாதையில் போய் சேரணும் அப்படின்னு மனசில் வேண்டணும். வீட்டில் உடம்பு முடியாதவங்கன்னா இருந்தாங்கன்னா எப்படின்னா, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங்லாம் கூட எனக்கு அந்த உயிர் பயம் பயமாக இருக்குது, நான் இறந்துடணும் பயமாக இருக்குது, எனக்கு சாவு பயம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிற ஒரு இருக்குது. எல்லார் மனசுலையுமே இருக்கும். அதில் உடம்பு முடியாதவங்க ரொம்ப கொஞ்சம் பயந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களோட பேரை வச்சு கூட நீங்கள் அதை மனசில் வேண்டிக்கலாம். உங்கள் உடம்பு நல்லா நல்லா இன்னும் அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க இந்த யம தீபம்ன்றது மறைஞ்சவங்களுக்கும் இருந்து வயசாகி உடம்பு முடியாத இருக்கிற கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் இல்லை உங்கள் அப்பா அம்மாவுக்கும் நல்லா இருக்கணும்னுட்டு நம்ம இருக்கிறவங்க நெக்ஸ்ட் முன்னாடி போன ஜென்ரேஷனுக்காக செய்கிறத தான் இந்த விஷயம்.
ம்.
ஒன்று மறைஞ்சவங்களுக்காக வேண்டலாம், இல்லை இருக்கிறவங்களுக்காக தன் அப்பா அம்மாவுக்கு, மாமியார் மாமனாருக்கு, வயசானவங்களுக்கு, பெரியப்பாக்கு, இந்த மாதிரி அப்பா அம்மாவுக்கு தான் வேணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு பெரியவங்க யார் இருக்காங்களோ உடம்பு முடியாத கண்டிஷனில் இருந்தாங்கன்னா 100% வணங்கலாம். ஸோ மனசில் வேண்டிக்கிட்டு அந்த ஒரு மணி நேரம் ஏற்றுறீங்கன்னா இதில் நன்மை என்ன பை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பல்சரி அவங்களுக்காக அவங்க வந்து நல்ல விஷயம் பண்ணியிருக்கலாம், சில விஷயம் கெட்ட விஷயம் பண்ணியிருக்கலாம், கர்மாவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், கர்மாவோட இறந்துருக்கலாம், புரியுதுங்களா? அந்த கர்மாலே இறந்துருந்தாலுமே அந்த கர்மா அதோட கரைஞ்சிரும். அவங்க பண்ண நல்ல கெட்டது எல்லாமே அதோட முடிஞ்சிடும். அவங்க வந்து ஒரு சாயலில் பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு வச்சிங்களேன், இதுதான் உண்மை, நான் சொல்ல விரும்பல.
ம்.
ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு போய் அவங்க சேரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இறைவன் பாதையில் போய் சேர்ந்துருவாங்க, இறைவன் அடிச்ச இடத்துல. அதுக்காக தான் இந்த யம தீபம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அது பேரே யம தீபம்னு வச்சாங்க. நான் சொன்ன மாதிரி இது கரெக்டாக பண்ணுங்க மக்களே, 100க்கு 100% இது இந்த நன்மை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு சேரும். ஏன்னா முன்னோர்கள் எவ்வளோ நீங்கள் அவங்கள நாடி நீங்கள் போகிறீங்களோ இந்த நல்லது உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ உங்கள் பிள்ளைங்களுக்கு நடக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். வரும் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. சாயந்தரம் 6லேருந்து 7 இல்லை 7லேருந்து 8 1 மணி நேரம் ஏற்றணும். அகல் விளக்கு வீட்டுக்கு வெளியில் வச்சு ஒசரமான இடத்த வச்சு ஏற்றணும். 1 மணி நேரம் எரியணும். ஒன்று மறைஞ்சவங்களுக்காக வேண்டுங்க, இல்லை இருக்கிறவங்களுக்காக வேண்டிக்கிங்க. ரெண்டுமே கூட வேண்டலாம், தப்பே இல்லை. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு பாய், சிறப்பு. முதல்ல யமதீபம் அப்படின்னாலே பயந்தது போக அது ஏத்துறதால என்ன பலன்ற அந்த அவேர்னஸோட மக்கள் ஏத்துனாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு நிறைய புண்ணியா பலன் கிடைக்கும். நம்ம முன்னோர்களுக்கு செய்த தொண்டா கூட அது அமையும்.
கண்டிப்பாக.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.